உனக்கு தளிகையிடப் போகின்றோம், இங்கே வா வா கோவிந்தா. தளிகையிடப் போகின்றோம் என்று வா வா கோவிந்தா, இங்கே வா வா கோவிந்தா. 10 கறி பட்சணமும் உனக்கு பாசமுடன் செய்து வைத்தோம். 10 கறி பட்சணமும் உனக்கு பாசமுடன் செய்து வைத்தோம். வா வா கோவிந்தா, இங்கே வா வா கோவிந்தா. வா வா கோவிந்தா, இங்கே வா வா கோவிந்தா. நெற்றியிலே திரிசூரணம் இட்டம் கொட்டி தர வா கோவிந்தா. நெற்றியிலே திரிசூரணம் இட்டம் கொட்டி தர வா கோவிந்தா. வா வா கோவிந்தா, இங்கே வா வா கோவிந்தா. துளசி மாலை கட்டி உன் திருத்தோளுக்கு சூட்டப் போகிறோம். துளசி மாலை கட்டி திருத்தோளுக்கு சூட்டப் போகிறோம். வா வா கோவிந்தா, இங்கே வா வா கோவிந்தா. வா வா கோவிந்தா, இங்கே வா வா கோவிந்தா. பாரிஜாத பூவெடுத்து உனக்கு பார்த்து பார்த்து கோர்த்து வச்சோம். பாரிஜாத பூவெடுத்து உனக்கு பார்த்து பார்த்து கோர்த்து வச்சோம். வா வா கோவிந்தா, இங்கே வா வா கோவிந்தா. வா வா கோவிந்தா, இங்கே வா வா கோவிந்தா. வச்ச படையலை வகையா நீ உண்ணப்பா. வச்ச படையலை வகையாய் நீ உண்ணப்பா. உண்டவுடன் தாகம் தணிக்க நன்னீரை நாங்கள் வைத்தோம். உண்டவுடன் தாகம் தணிக்க நன்னீரை நாங்கள் வைத்தோம். அதில் பச்சை கற்பூரமும் ஏலமும் பாங்காய் நாங்கள் சேர்த்தோம். அதில் பச்சை கற்பூரமும் ஏலமும் பாங்காய் நாங்கள் சேர்த்தோம். நீ பசியாறி நீரருந்தி உன் மனம் குளிர்ந்து வரங்கொடப்பா. நீ பசியாறி நீரருந்தி உன் மனம் குளிர்ந்து வரங்கொடப்பா. எங்களை மறக்காதே கோவிந்தா, என்று மறக்காதே கோவிந்தா. வா வா கோவிந்தா, இங்கே வா வா கோவிந்தா. வா வா கோவிந்தா, இங்கே வா வா கோவிந்தா.